வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டின் காரைக்குடியிலிருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு அழகிய கிராமத்தில் நள்ளிரவு நேரத்தில் ஆடு கிடை போட்டவருக்கு நடந்த அமானுஷ திகில் உண்மை சம்பவத்தை பற்றி தாங்க இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யம் மற்றும் திகில் நிறைந்ததாக இருக்க போதுங்க. முழுமையாக பார்த்துவிட்டு இந்த வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் பார்த்தது போலவே தமிழ்நாட்டின் காரைக்குடி பகுதியைச் சேர்ந்த இந்த அமானுஷ சம்பவத்தை நமக்கு ஷேர் பண்ணது நம்மளோட சப்ஸ்கிரைபரான தினேஷ் அப்படின்ற வாலிபர் தாங்க நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த அமானுஷ சம்பவம் இவரோட தாத்தாவுக்கு நடந்ததுன்னு நம்மக்கிட்ட முழுமையாக ஷேர் பண்ணியிருக்காருங்க. இவங்களோட கிராமம் வந்து காரைக்குடியிலிருந்து பத்தொம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த கிராமம் ரொம்பவே சுற்றியும் வயல்வெளிகளோட ரொம்பவே பசுமை நிறைந்ததாக இருக்குங்க. இந்த அறுவடை காலம் முடிந்து இவங்க தாத்தா என்ன பண்ணுவாங்களா, இவங்க கிட்ட இருக்கிற ஆடுகளை செம்மறி ஆடுகளை வந்து கிடை போடுவது வழக்கங்க. அறுவடை முடிய இந்த வயல்வெளிகளை போயிட்டு இரவு நேரத்தில் வந்து அங்கே கிடை போட்டு பகல் நேரத்தில் வந்து மேய்ச்சல் கொண்டு போகிறது ஒரு வழக்கங்க. அப்படி ஒரு நாள் இவங்க கிராமத்துலேருந்து மூன்று கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற மற்றொரு கிராமத்துக்கு வந்து கிடை போட போகிறாருங்க. தன்னோட இருபத்தி மூன்று ஆடுகளை வந்து ஓட்டிக்கிட்டு போய் அந்த இடத்துல வந்து கிடை போடுறாரு. இவர் தினேஷ் என்ன பண்ணுறாருன்னா அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அந்த கிடை போகிறதுக்கு சுற்றி இருக்கிற மூங்கில வந்து எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்ருக்காருங்க. அப்படி கிடை போட்டுட்டு ரெண்டாவது நாள் வந்து அவங்களோட தாத்தா வந்து இவருக்கு ஃபோன் பண்ணுறாருங்க. கீபேட் செல் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் காலகட்டத்தில் தான் நடந்திருக்கு இந்த சம்பவம். அப்போ ஃபோன் பண்ணி, இரவு நேரத்தில் கொஞ்சம் இங்கே தங்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குடா தம்பி, என்னன்னு தெரியல, நீங்கள் வா, சாப்பாடு எடுத்துகிட்டு வரும்போது வ இங்கே தங்கிக்கலாமான்னு கேட்குறாருங்க. இவர் வந்துட்டு இல்லை இங்கே பனி பெய்யும், நான் வீட்டுக்கு போய்டுறேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு இருப்பாருங்க. ஃபோன் யூஸ் பண்ணிவிட்டு ரிட்டன் வீட்டுக்கு போயிடுவாருங்க. அவங்களோட தாத்தா ஏன் தினேஷை வந்து ஹெல்ப்பு கேட்குறாருன்னா, இந்த பக்கம் வந்து திருடங்க வந்து அதிகம்னு சொல்லிட்டு அந்த கிராமவாசிகள் வந்து சொல்லியிருக்காங்க போய் ரெண்டாவது நாள். அதனால தாங்க கூட ஒரு துணைக்கு வந்து ஆள் தேவைன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவர் வந்து வயசானவர் இல்லை, அறுபது அறுபத்தோரு வயது ஆனதுனால ஓடி போய் பிடிக்கவும் முடியாது, ஆட்டுக்கு பாதுகாப்பாக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தாங்க தினேஷ்கிட்ட ஹெல்ப் கேட்குறாரு. ஆனால் தினேஷ் வந்து அவரோட வேலை என்னென்னா, காலையில் வந்து ஆடுகளை வந்து ஓட்டிட்டு போகும்போது இதை தொழுவத்தை வந்து பெருக்கி மட்டும் விடுவாருங்க. அந்த ஆட்டுப்பட்டியை பெருக்கி விட்டுட்டு வீட்டிலேருந்து எடுத்து வந்து சாப்பாடை மூணு நேரம் எடுத்து வந்து கொடுத்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு போயிடுவாருங்க. இது மட்டும் தான் தினேஷோட வேலைங்க. அப்படி இவங்க தாத்தா கிடை போட்ட நான்காவது நாள் வந்து காலையில் காலையில் சாப்பாடு எடுத்துகிட்டு வரதுக்காக வராருங்க வண்டியில். வந்து பார்க்கும்போது ஒரு தாத்தாவோட கால் ஃபுல்லாக அங்கங்கே தேஞ்சு போய் முட்டிலெல்லாம் லைட்டாக ரத்தம் வந்துட்டு இருக்குங்க. அதை கேட்டதுக்கு ஒன்றும் இல்லடா, நேற்று யாரோ இங்கே வந்த மாதிரி இருந்துச்சு, ஆடுகள்லாம் ரொம்பவே மிரண்டுச்சு, ஏதோ நாய் போல் ஒரு உருவம் வந்து ஓடி வந்துச்சு, அதை துரத்திட்டு போனால் கீழே விழுந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. சரிங்க தாத்தா வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த ஆடுகளை வந்து அங்கேயே விட்டுட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கேருந்து மூணு கிலோமீட்டர் தானே எங்களோட கிராமம், அந்த கிராமத்துக்கு கூட்டிகிட்டு போய் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இன்ஜெக்ஷன் செப்டிக் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு ரிட்டன் கொண்டு போயிட்டு அதே பட்டியல் வந்து விட்டுட்டு ம வந்துடுறாருங்க.
அதுக்கப்புறம் நைட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்ச நேரம் உட்காந்து கேட்டுகிட்டே இருக்காருங்க. உண்மையாவா தாத்தா, இதை ஏதாவது திருடங்க எதுனா இருக்காங்களா சொல்லுங்க, நான் இங்கே இருக்கணும் போது, இல்லைடா தம்பி நீ போ அப்படின்றாருங்க. ஆனால் தினேஷ்க்கு அப்போவே ஒரு டவுட் வந்து. அடுத்த நாள் காலையில் தினேஷ் அவங்களோட தாத்தாவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரும்போது அந்த ஆட்டு பட்டியில் வந்து அவங்களோட அந்த நிலத்தோட ஓனரும் அவங்க தாத்தாவை வந்து ரொம்பவே சீரியஸாக இதை பேசிகிட்டு இருக்காங்க. உடனே தினேஷ் பக்கம் போனதுமே அந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து சரிங்க அப்படி தான் கிடையை காலி பண்ணிக்கோங்க, நான் என்னென்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு கிளம்பிடுறாருங்க. உடனே சாப்பிட அவங்க தாத்தாவுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டே அவங்க தாத்தா கிட்டே கேட்குறாருங்க, என்னாச்சு தாத்தா, எதுக்கு இங்கே ஒரு மாதமாக வந்து கிடை போடுறதான்னு பேசிகிட்டு இருந்தீங்க, ஆனால் இங்கே ஒரு வாரம் கூட ஆகலை அதுக்குள்ளே கிளம்புறீங்கன்னு கேட்கும்போது அவங்க தாத்தா வந்து நீ பயப்பட மாட்டேன்னா நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன்னான்றாருங்க. சரிங்க தாத்தா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் வந்த மொதல் நாள் வந்து இங்கே பட்டி போட்டு இங்கே படுத்து தூங்கிட்டு இருந்தேன் நைட்டு. அப்போ அவங்க தாத்தா இந்த நிலத்துக்கு பக்கம் இருக்கிற ஒரு கருவேல மரம் தோப்பு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை கை காட்டி அந்த இடத்துல இருந்து இந்த நிலத்தை கிராஸ் பண்ணி பக்கத்து நிலத்தையும் கிராஸ் பண்ணி அந்த பக்கம் இருக்கிற ஒரு பாலடைஞ்சு போன கிணத்துக்கு வந்து ஒரு ஆன்மா வந்து நடந்து போயிடுச்சுடா, அதை நான் பார்த்ததுமே எனக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுச்சு அப்படின்றாருங்க. உடனே தினேஷ் வந்துட்டு ஆன்மாவா, அது எப்படி உங்களுக்கு தெரியும், யாராச்சும் மனுஷங்களா கூட இருக்கலாம்லன்னு கேட்கும் போது, இல்லை நான் நல்லா பார்த்தேன், கரிய உருவத்தோட ரொம்பவே அந்த முகம் ஃபுல்லாகவே வந்து ஒரு ரத்த வாடை அடிச்சுக்கிட்டு பற்களெல்லாம் ரொம்பவே கூர்மையாக ரத்த காட்டேரி போல இருந்ததுடா அப்படின்னு சொல்லும் போது இவருக்கு வந்து நான் நம்பவே மாட்டிருக்காருங்க தினேஷ். அதுக்கப்புறம் தாங்க சொல்கிறாரு, அப்படியே கண்டினியூ பண்ணுறாரு அவங்க தாத்தா, நீ ரெண்டாவது நாள் வந்து கேட்டல்ல எப்படி அடிபட்டுச்சுன்னு சொல்லிட்டு, அந்த அடிபட்டதுக்கு காரணம் இதுதான்டா அப்படின்றாருங்க. என்ன தாத்தா சொல்கிறேன்னு கேட்கும்போது, நான் தூங்கிட்டே இருந்தேன், அப்போ வந்து ஆட்டுப்பட்டியில் வந்து ஆடுகள் வந்து பயங்கரமாக க கத்திட்டே இருந்துச்சு, உயிர் பயத்தில் கத்துற மாதிரி இருந்துச்சு. நான் உடனே டார்ச் எடுத்து அடித்து பார்க்கும்போது ஆட்டுப்பட்டியில் அந்த உருவம் வந்து ஒரு குட்டி ஆட்டை வந்து அப்படியே அதோட கழுத்தை வந்து கடித்து ரத்தத்தை உறிஞ்சிட்டு இருந்ததுங்க. அதை பார்த்த உடனே ஒரு பயத்தில் கத்திட்டு தன்னோட கூட அந்த ஆக்ரோ வச்சுருப்பாங்கல்ல ஆட்டுக்கு தலை வெட்டுறதுக்கு, அந்த ஆக்ரோவை எடுத்துக்கிட்டு தைரியத்தோட கொஞ்சம் முன்னாடி போகிறாருங்க. அப்படி போகும்போது இந்த ஆன்மா வந்து அப்படியே அந்த ஆட்டுக்குட்டி எங்கேயோ போட்டுட்டு அப்படியே மறைஞ்சிருதுங்க. அந்த மறைஞ்சதை பார்த்து இவர் பயத்திலேயே நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய அந்த கூடாப்பில் வந்து உட்காந்துட்டு இருந்திருக்காருங்க. அந்த ஆட்டுக்குட்டிகளை வந்து மூடி வைப்போம்ல, அதுக்குள்ளே போய் ப பயத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காருங்க. அவருக்கு போய் உள்ளே போய் பயத்தில் உட்காந்துட்டாலையும் அவர் சேஃப்டியாக தாங்க இருக்கார். இருந்தாலையும் ஆட்டுக்குட்டிகள் வந்து போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலேயே முடிய வெளியே வெளியே உட்காந்துட்டு இருந்திருக்காருங்க. தீப்பந்தத்தை கொளுத்திக்கிட்டு வெளியே போட்டுட்டு ஓரளவுக்கு வெடிஞ்சதும் உடனே என்ன பண்ணுறாருன்னா, அந்த இறந்து போன குட்டியாட்டை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கருவேலம் மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதே இடத்துல வந்து புதைச்சிட்றாருங்க. இது தினேஷுக்கும் தெரியாது, இது நிலத்தோட உரிமையாளருக்கும் தெரியல, எல்லாருக்குமே இன்றைக்கி தான் தெரிய வருது அது. அப்படி புதைச்சிட்டு சரி இனிமேட்டு எதுவும் இல்லை, அது ஒரே ஒரு காவு மட்டும் தானே வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நாள் பார்ப்போன்ட்டு மறுபடியும் வந்து நள்ளிரவில் தங்குறாருங்க. இந்த டைம் என்ன பண்ணுறாருன்னா, பெரும்பாலும் இது மாதிரி பட்டி போடுறவங்க எல்லாருமே அந்த கூடாப்பில் வந்து இந்த செருப்புகளை இல்லை தொடப்பம் அது மாதிரி கட்டி வைக்கிறது வழக்கங்க, எதுவும் அமானுஷம் வந்து தாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவரும் அதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு வெளியே வந்து நெருப்பு கொளுத்தி போட்டு உள்ளே வந்து படுத்துட்டு இருக்காருங்க. இவர் படுத்துட்டு இருந்தாலையும் தூக்கம் வந்து இவருக்கு சுத்தமாக வரவே இல்லைங்க. ஏன்னா முன்னாடி நாள் பார்த்தது அந்த அளவுக்கு கோரமான ஒரு உருவத்தை தாங்க பார்த்துருக்காரு.
அதே போல் படுத்துகிட்டே இருக்கும்போது மறுபடியும் ஆடுகள் வந்து கத்துறதை கேட்டுட்டு இவர் கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு, போச்சுடா அது வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கும்போது அந்த ஆட்டுப்பட்டி ஓரத்தில் வந்து அந்த உருவம் வந்து அப்படியே மறைஞ்சு நின்றுட்டு இருக்குங்க. அது நல்லாவே தெரியுதுங்க இவருக்கு நிலா வெளிச்சத்தில். அந்த ஆட்டுப்பட்டி வந்து இந்த மூங்கிலுன்றதுனால அது சும்மா இப்படி சாத்தி தானே வச்சுருக்காங்க. அந்த மூங்கில் வந்து அப்படியே கீழே சாயுதுங்க. அதை பார்த்த உடனே இவர் கத்திக்கிட்டு தன்னோட ஆடு போதில் கிட்டத்தட்ட ஒரு ஆடு வந்து பத்தாயிரரூபா பன்னெண்டாயிரரூபா மதிப்புள்ள பெரிய பெரிய ஆடுகளாக இருக்குது. குட்டிகள் ஒன்று நேற்று பறி போயிடுச்சு. அதனால என்ன பண்ணுறாருன்னா, நம்ம எப்படி வயசானவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அதான் இந்த செப்பலெல்லாம் இருக்குல்ல அதை எடுத்து அந்த பட்டி நோக்கி வீசுறாருங்க. வீசும்போது அந்த ஆன்மா வந்து இவரை இவரை ரொம்பவே ஆக்ரோஷமாக முறைச்சி பார்க்குதுங்க, பல்லு அப்படியே காட்டிக்கிட்டு. உடனே அந்த தீப்பந்தத்தை கையில் எடுத்துக்கிட்டு இப்படி ஆப்போசிட்டில் வந்து இப்படி வீசுறாருங்க. அதை பார்த்து அந்த உருவம் அப்படியே காற்றுல மறைஞ்சு போகிற மாதிரி மறைஞ்சு போயிடுச்சுங்க. உதவிக்கு நேரத்துக்கு யாரை கூப்பிட்றது? தன்னோட பேரன் தினேஷுக்கோ இல்லை அவரோட பையனுக்கோ கால் பண்ணால் இந்நேரத்துக்கு வருவாங்களா, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுமோன்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடு அப்படியே சுற்றி முற்றி அந்த நெருப்பை வச்சுக்கிட்டு பட்டியவே பார்த்துட்டு இருக்காருங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் போய் கூடாப்புல போய் உக்காரலான்னும் போது மறுபடியும் அது ஒரு அந்த பட்டியில் இருந்த ஆடுகள் வந்து பயங்கரமாக மரண ஓலம் விடுதுங்க. உடனே இவர் எட்டி பார்க்கும்போது பயத்தோட அந்த பட்டியில் இருந்த ஒரு ஆடு மட்டும் அப்படியே கீழே தானாக விழுந்து அப்படியே வலியால் அப்படியே துடிச்சிட்டு இருக்குங்க. அதை பார்த்ததுமே தெரிஞ்சு போச்சுங்க, அந்த ஆன்மா தான் வந்து கண்ணுக்கு மறைவாக ஏதோ பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த செருப்பையும் அந்த தீப்பந்தத்தையும் எடுத்து உள்ளே போகிறாருங்க ஆட்டு மேலெல்லாம். உடனே அந்த ஆடு வந்து அப்படியே கீழே துடி துடிச்சு இறந்தே போயிடுச்சுங்க. அப்படியே கீழே விழுந்து போச்சு. அந்த உருவத்தை வந்து டக்குன்னு இவர் முன்னாடி ஒரு பத்து மீட்டர் டிஸ்டன்ஸில் அதை பார்த்த உடனே ஒரு பயத்தில் வந்து அந்த நிலத்தோட உரிமையாளர் வீடு அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தாங்க, அங்கேருந்து பார்த்தாவே தெரியும். அதை நோக்கி வேகமாக ஓடுறாருங்க. அப்படி ஓடும் போது தான் கீழே பயத்தில் கீழே விழுந்து முட்டியெல்லாம் தேஞ்சு போயிட்டு அடிபட்டு இருந்ததுங்க. இவர் கீழே விழுந்து எழுந்தும் கூட பின்னாடி அந்த ஆன்மா வருதான்னு சொல்லி பார்த்து பயத்திலே ஓடுறாருங்க வேகமாக. அப்படி ஓடும் போது சைடில் அந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து ஒரு சின்ன கருப்பன் கோயில் வந்து சைடில் அந்த சிலமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்காருங்க இவங்க கிடை போடும் போதே. உடனே அந்த கோயிலை நான் போயிட்டு அங்கே வந்து கோயில் பெரிய உருவம்லாம் கிடையாதுங்க, சின்ன ரெண்டு கல் மட்டும்தான் இருக்குங்க. அங்கே போயிட்டு பயத்தில் போய் அவங்க உள்ளே போய் உட்காந்துக்கிறாருங்க. தரை போட்டிருக்கிற இடம் பத்துக்கு பத்து இடம். அதில் போய் நின்றுக்கிட்டு வெடிய வெடிய அப்படியே இருக்காருங்க. அதுக்கப்புறம் வெடிஞ்சதுமா நேராக ஆட்டை கூட பார்க்கலிங்க, ஓடி போயிட்டு அந்த நிலத்தோட உரிமையாளர்கிட்ட எல்லாமே சொல்கிறாருங்க. அவரும் வந்துட்டு இது வந்து ஒரு ரத்த காட்டேரி வந்து இதில் ஜாடை போயிட்டு இருந்திருக்கு, இது தெரியாமல் நான் வந்து நிலத்தை வாங்கிட்டேன்பா, இது என் பக்கத்து நிலத்துக்காரன் தான் கம்மி ரேட்டு கொடுக்குறான்னு சொல்லி வாங்கினது தான் தப்பாக போச்சு. இதே இப்போ இது மாதிரி அறுவடை பண்ணால் கூட அந்த இடம் ஃபுல்லாக வந்து அறுவடை வந்து சரியாகவே வரவே வராதுங்க விளைச்சலே. அதனால தான் சரி ஏதாச்சும் இந்த ஆட்டு புழுக்க இந்த மாட்டுச்சாணம்லாம் போட்டாலே அரு இது வருமா விளைச்சல் வருமானு சொல்கிறது இப்படி ட்ரை பண்ணேன். இதுவுமே வந்து இந்த நிலத்துக்கு வரவங்க எல்லாருமே விரட்ட தான் பார்க்குது அந்த ஆன்மான்னு சொல்லி முடிச்சிருக்காருங்க. எப்படியோ சின்ன கருப்பன் உதவியோட இவர் உயிர் பொழைச்சி தன்னோட பேரங்கிட்ட இது நடந்தது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காருங்க. இந்த அமானுஷ வீடியோவை பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஒருவேளை உங்களுக்கு இது போல் அமானுஷ சம்பவம் ஏற்பட்டிருந்தால் நம்மளோட ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர்.